ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. நம்ம ஒன்றுமே தெரியாமல் ஒரு ஊரில் என்னுடைய பொருள் நல்ல பொருள் நல்ல பொருள்னு மார்த்தட்டிகிட்டு இருக்கோம். இந்த ஊரில் இன்னொரு ரெண்டாவது முக்கியமான விஷயம் இருக்குங்க. நாட்டு பலா இருக்குங்க. ஒட்டுக்கன்றுகளோட ஒட்டு பலாவோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே வருதுங்க. ஆசையின் காரணமாக மஞ்சளுக்கு பதிலாக ஆரஞ்சு, ஆரஞ்சுக்கு பதிலாக ஒரு ரோஜா கலர் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு வெளியிலேருந்து கன்றுகள் வர வர அதோடைய பழங்களோட அளவு அதிகரிக்க அதிகரிக்க நம்மளுடைய நம்ம வந்து அலர்ட்டாக இல்லைன்னா, நம்ம வந்து கொஞ்சம் வேகமாக இல்லைன்னா நம்ம சிறுமைப்படுத்தப்படுவோம். அந்த ஒட்டு பலாவோட எண்ணிக்கை அதிகமாகும். ஆனால் அதில் கொடுமை என்னென்னா நம்மளையும் கெடுத்துட்டு அதுவும் பெரிய அளவில் போகிறதில்ல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எல்லாரும் அந்த ரகங்களை பற்றி சொல்லித்தர்றாங்களே ஒழிய அதை எப்படி வளர்க்கணும், ரெண்டாவது அதாவது அஞ்சாவது வருஷத்தில் என்ன பிரச்சனை வரும், ஏழாவது வருஷத்தில் என்ன பிரச்சனை வரும், பத்தாவதுல என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதில்ல. ஆனால் ரகத்தை சொல்லித்தர்றாங்க. இந்த ரகம் அந்த ரகம் அவ்வளோ தரும் இவ்வளோ தரும் அதெல்லாம் சொல்கிறாங்க. தயவு செய்து நீங்கள் அப்படி செய்கிறதா இருந்தாலும் ஒட்டுக்கண்ணு போடுறது தவறு இல்லை, ஒட்டுக்கண்ணு வைக்கிறது நல்லது. ஆனால் ஒட்டுக்கண்ணு வைக்கிறதா இருந்தால் தயவு செய்து வளர்ப்பு முறையை தெரிஞ்சுக்கங்க. நல்லா உங்களுக்கு தெரியும், லக்னோ 49ன்னு இவ்வளோ பெரிய கொய்யா வந்தது. அதுக்கடுத்து தாய்வான் பிங்க்குன்னு ஒரு சின்ன ரகம் வந்ததுங்க. எனக்கு தெரிய கொரோனா முடிஞ்ச நேரத்தில் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு பெரிய அலை மாதிரி அடித்தது தாய்வான் பிங்க் அப்படின்னு. எல்லா பக்கமும் விற்றாங்க. இன்னைக்கு அந்த செடிகள் எங்கே போச்சு, அந்த மரங்கள் எங்கே, அதோட காய்கள் எங்கே, ஏன் அது குறைஞ்சிச்சு? அப்போ ஒரு செடி வைக்கிறதுனா அந்த செடியோட காசு என்ன, அந்த செடியை வச்சு வளர்க்குறதோட செலவு எவ்வளோ, வளர்த்தது ஏன் இப்போ இல்லை, 2025 தான், 5 வருஷத்தில் இல்லை. இது மாதிரி பலாவும் பெயர் இழந்துடக்கூடாது. நம்மளுக்கு போட்டியாக நம்ம நினைக்கிறது வந்து தாய்லாந்தை. அப்போ தாய்லாந்தோட நம்ம போட்டி போடணும்னா நம்மளுடைய எண்ணம் வந்து என்றைக்குமே பெரிய பிஸ்னஸாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இதில் ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குங்க. இந்த பண்ருட்டி பலாவை பற்றி நான் யார்கிட்ட கேட்டாலும் சுவை கொஞ்சம் குறையுது. இது நாம் சொல்கிறதெல்லாம் குறைபாடு இல்லைங்க, பொதுமக்கள்கிட்ட இருந்து நான் கேட்ட ஒரு செய்தி. இப்போ நம்ம கள்ளக்குறிச்சியில் ஆரம்பித்து செங்கல்பட்டு பரனூர் டோல்கேட் வரையிலும் நம்ம விற்கக்கூடிய பழங்களில் இருக்கக்கூடிய சுவைத்தன்மை குறையுது அப்படின்னு சொன்னால் ஒரு 2-3 காரணம் இருக்குங்க. ஒன்று, மழை நேரத்தில் வந்த பழம் கொஞ்சம் அதோடைய சுவை குறையும். ரெண்டாவது, கொஞ்சம் சம்பந்தம் இல்லாத கெமிக்கலை நம்ம போடுறது, சம்பந்தம் இல்லாத கெமிக்கலை போடுறது. பலாவை பற்றி தெரிஞ்சுக்கங்க. பலாவை பொறுத்தளவில் 3 சத்து அதுக்கு வேணும், 3 சமமாக வேணும். ஒரு மரம் இருந்துச்சுன்னா அந்த மரத்தில் காய்களோட எண்ணிக்கை அதிகம் இருக்கணும், அதுக்கு மணிச்சத்து வேணும். அந்த காய் பெருசாக இருக்கணும், முறையாக இருக்கணும், பெருசாக இருக்கணும், பலூன் மாதிரி ஊதுன மாதிரி இருக்கணும், தலைச்சத்து வேணும். அந்த தலைச்சத்துக்குள்ளே அந்த பழத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பொருள் வந்து கருக்கு கருக்குன்னு கடிக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கணும், நல்ல சுவையாக இருக்கணும். அதுக்கு என்ன வேணும்? சாம்பல் வேணும். இந்த மூன்று சத்தும் இணைந்து இருந்தால் தான் அந்த பழம் வந்து பொதுவாக எல்லாராலையும் விரும்பப்படும்.